ஸ்டார் விஜயில் 1:30 முதல் 4 இல்லத்தரசிகளின் நேரம்.
இல்ல, அவளுக்கு வந்து அவ ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க அம்மா heroine, அதனால மார்க் போட்டாங்கன்னு. அதனால வந்து எங்க பேரை வெளியே சொல்லக்கூடாது.
அதனால என் மேல ரொம்ப கோவம் அன்ஷுக்கு. சோ நைட்டி போட்டு குளிக்காம இருந்தா எப்படி இருப்போம்? அது அவங்களுக்கு டிப்ரெஷன் தோணுது. என்ன?
அப்பா அம்மால யார் ரொம்ப ரொமான்டிக்? வீட்ல அதிகமா போன் நோண்டுறது யாரு? கிடையாது.
ரெண்டு பேரும்.
ஈக்குவல். யார் உங்க போன் அடிக்கடி வாங்கி பார்ப்பாங்க?
வாங்கி பார்க்க மாட்டாரு, எங்கேயாவது என்ன எடுத்து பார்க்கறது.
நீங்க தப்பு பண்ண ரெண்டு பேர்ல சீக்கிரமா அதை கண்டுபிடிக்கிற ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் யாரு? ரெண்டு பேர்ல அடிக்கடி ரொம்ப எமோஷனல் ஆவாங்க.
அப்பா அழுது நான் பார்த்ததே இல்லை.
ரொம்ப ஃபுடி யார் ரெண்டு பேர்ல?
அப்பாக்கு ரசம் சாதம் தான். உங்க கூட நான் லைவ்ல சண்டை போடுறேன், நீ அட்ரஸ் நான் வந்து அடிக்கணும்னு.
டேய், நீ ஆம்பளை இருந்த வாடா வந்து பாரு, காமெண்ட் பாக்ஸே பார்க்காது படிக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
எந்த ஃபேமிலி ஃபங்க்ஷன் கிடைச்சாலும் ஃபர்ஸ்ட் இவங்க love ஸ்டோரியை போய் ஸ்டேஜ்ல சொல்லுவாங்க. அது கிரிஞ்சா.
அன்ஷு வயித்துல இருக்கு அப்போ தேர்ட் மந்த் நினைக்கிறேன். ராதிகா அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு சரத் சார் கூட. எனக்காக நீ பண்ணுன்னு சொன்னாங்க. செட்டு பண்ணு சரத் சார்.
சண்டை போடாதீங்க, லைஃப் குட்டி ஜாலியா இருங்க.
அப்பா வேற லெவல் ப்ரோ.
எல்லாருக்கும் ஹாப்பி pongal.
கௌஷி, உங்க ரெண்டு பேருக்குமே இந்த question. Boomer uncle aunty, boomer term எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அப்படின்னா வீட்டுல நீங்க உங்க ரெண்டு பேரும் யாரும் சொல்லுவீங்களா? ரெண்டு பேருமே கிடையாது.
ரெண்டு பேரும் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. They're very open minded. இப்போ இருக்கிற சோஷியல் நார்ம்ஸ் எல்லாம் எங்க ஃபேமிலி ஐடியாலஜி என்னன்னா, பிடிச்சா செஞ்சிடணும். யார் என்ன நினைக்கிறான்னு நம்மளுக்கு தேவையில்ல. நம்மளுக்கு பிடிக்கிறதா நம்ம செய்யணும். நம்ம ஹாப்பினஸ்க்கு இன்னொருத்தன் ஏதோ சொல்றான்ட்டு நம்ம ஹாப்பியா இருக்கக்கூடாது.
ஸோ அந்த ஓல்ட் ஸ்கூல் தாட்லாம் கொண்டு வந்து திணிக்க மாட்டாங்க உங்க ரெண்டு
அதுதான் எங்க ஹாப்பினஸ்.
நாங்களும் இருக்க மாட்டோம் அந்த மாதிரி.
Super Gen Z mode.
ஏன்னா நம்ம சினிமால இருந்தாலும் பாலிடிக்ஸ்ல இருந்தாலும் நம்மளை திட்டிட்டே இருப்பாங்க. நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, நம்ம கூட அவங்களுக்கு எந்த இனிமிட்டி இருக்காது. ஆனா நம்ம பத்தி கீழே காமெண்ட் பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம திட்டிட்டே இருப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட்ல ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்ப செல்வா சொன்னாரு, அவங்க அப்படி பேசுறாங்கன்னா நீ சக்சஸ் ஆயிட்டே ஒரு ஒரு படி ஏறுறீங்கன்னு அர்த்தம். யாரும் உங்க பத்தி பேசலன்னா நீ ஃபெயில்யூர் ஆனதுதான் நீங்க நினைச்சுக்கோ. ஸோ எப்பவுமே அந்த சினிமாலும் சரி பாலிடிக்ஸ்லும் சரி ஒருத்தர் பேசுறாருன்னா நீ ஸ்ட்ராங்கா இருக்கு, நீ வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்குன்னு அர்த்தம்னு சொன்னார். அப்பத்துல இருந்து யார் பேசினாலும் ஓகே நம்ம சக்சஸா இருக்கும் நினைச்சு போயிட்டே இருக்கேன்.
நான் கேட்கறது இல்லை. இல்ல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
மகள் மகளா நீங்க வந்து இப்ப சொன்ன மாதிரி அம்மா வந்து இந்த மாதிரி வந்து அன்வான்டா இந்த மாதிரி வரக்கூடிய விமர்சனங்கள், இந்த மாதிரி வந்து தேர்ட் ரேட்டடா பேசுறதை நீங்க எப்படி அதை பாப்பீங்க? நீங்க அந்த மாதிரி வரும்போதெல்லாம் லைக் அவங்க எடுத்துக்கிறது அவங்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, ஒண்ணு இக்னோர் பண்ணிடலாம்னு சார் சொல்ற மாதிரி அம்மாவும் எடுத்துக்கிறாங்க. பட் நீங்க as a கிட்ஸா நீங்க அதை எப்படி எடுத்துப்பீங்க அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா?
ஸ்டார்டிங்ல இவ ரொம்ப ஃபீல் ஆயிட்டு இருந்தா.
இவனுக்கு ரொம்ப
She used to cry, எதுக்கு இப்படி சொல்றாங்க? Because எங்களுக்கு என்னன்னா நாங்க ஒன்றும் செய்யல. இப்ப அம்மா பாலிடிக்ஸ்ல இருக்காங்க, அவங்க சொல்றாங்க, ஓகே அண்டர்ஸ்டாண்டபிள். நாங்க என்ன செஞ்சோம்? நான் எப்பவுமே இவ அழுகுற வரைக்கும் எனக்கு தெரியாத ஒரு காமெண்ட் செக்ஷன் பாக்ஸ் இருக்குன்ட்டு அங்க எல்லாரும் ஷேர் பண்ணுவாங்க. அப்பதான் நான் சரி போய் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கோவம் வரும். ஒரு வாட்டி எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்ட் வீட்டுல லைவ் பண்றப்ப யாராவது சொன்னது, அவங்க கூட நான் லைவ்ல சண்டை போடுறேன், நீ அட்ரஸ் செய், நான் வந்து அடிக்கணும்ட்டு. ஆனா அது
அவ எல்லாம் இங்கிலீஷ் திட்டெல்லாம் திட்டுடே, நீ ஆம்பளை இருந்தா வாடா வந்து பாரு, அப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னா அவங்க அப்படிதான் உங்களை டெம்ப் பண்ணுவாங்க.
ஆனா அப்புறமா நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப ஒரு
அவங்க
இல்ல ஒரு மகனா வரக்கூடிய ஒரு நியாயமான ஒரு கோவம் அது.
ஐயோ அவனு கூட சண்டை, அவன் யாருன்னு தெரியாது. ஒரு திருட்டு இது வச்சுக்கிட்டு தான் வருவாங்க.
ஃபேக் ஐடி வச்சுட்டு வருவாங்க.
யாருமே ஒரிஜினல் ஐடி வைக்க மாட்டான்.
கரெக்ட் தான். கரெக்ட்.
அவன் வந்து தைரியமே இல்லாத ஒரு கோழை. அவன் ஃபேக் ஐடியில வரவங்க கிட்ட நீ எதுக்கு சண்டை போடுற, உன் கேரக்டர் போயிடும். அந்த மாதிரி காமெண்ட் பாக்ஸே பார்க்காது படிக்காதுன்னு சொல்லிட்டேன் நான்.
அப்புறமா என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்ப ஒருத்தர் ரெண்டு பேருனா நம்ம போய் ஏதாவது திட்டலாம் இல்லை, அவ்வளவு பேர் இருக்காங்க, எனக்கு அவ்வளவு ஃப்ரீ டைம் இல்லை போய் எல்லாரையும் திட்டுறதுக்கு.
<laughs>
அவனுக்கு இருக்கு போல திட்டுறதுக்கு அவன் பண்றான், எனக்கு அவ்வளவு ஃப்ரீ டைம் இல்லை. நானும் அப்புறமா எனக்கு ஜோக் ஆயிடுச்சு அது. சிரிக்க சிரிக்க எனக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, பார்க்க அவனுக்கு அவ்வளவு ஜாப்லெஸ்ஸா இருக்கான், அவனுக்கு அவ்வளவு வேலை இல்லை, அவனுக்கு அவ்வளவு டைம் திங்க் பண்றான் என்ன திட்டுறதுக்குன்னு ஒரு மாதிரி சிரிப்பாயிருச்சு.
கரெக்ட். எதுல உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி?
எனக்கு வந்து music, literature, I mean basically எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன் சின்ன வயசுலேருந்து. லைக் நம்ம வந்து ஹைதராபாத்ல வந்து பாட்டி கூட இருந்தோம். ஸோ வீட்டில் நிறைய ஃப்ரீ டைம். எனக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, என்ன பிஸியாக இல்லைன்னா வந்து ஐ லூஸ் my mind மாதிரி. ஸோ எல்லாமே ட்ரை பண்ணேன். எங்கள் அப்பா வந்து மியூசிக், டான்ஸ் மட்டும் வராது, மீதி எல்லாமே ட்ரை பண்ணேன். ஸோ
நல்லா நல்லா வருவா, நல்ல பெயிண்டிங்கு. I think சாக்கர் கூட நேஷனல் டீம் வரைக்கும் போயிருந்தா.
பரவாயில்ல.
ஓ கிரேட்.
ஸோ எல்லா ஃபீல்ட்ஸ்லயும் she is done something. விட்டது ஒன்றும் இல்லை. ஸோ நான் மட்டும்தான் ஜாலியா சுத்துறது, ஹாப்பியா இருக்கிறது,
இந்த
என்ஜாய்மெண்ட் கிட் அப்படின்னு சொல்ற மாதிரி.
இவன் வந்து அந்த சவுத் ஆப்பிரிக்கா பீப்புளுக்கு எல்லாம் ஃப்ரீ எஜுகேஷன், ஆன்லைன்
மெமரிஸ்.
ஓ அமேசிங் அமேசிங்.
எஜுகேஷன் அந்த மாதிரி கூட சர்வீஸ் நிறைய பண்ணது.
சின்ன பிள்ளைல இருந்து ரொம்ப ஆசை. நாங்க ஹைதராபாத் இருந்தப்போ கூட கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் போறதாச்சு, எங்க சரௌண்டிங்ல இருக்க சில்ட்ரன்ஸ்
ஹைதராபாத்ல இருக்கும்போது கூட
Thank you.
ஆச்சு வீட்டுக்கு வர சொல்லிட்டு அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது, டியூஷன் எடுக்கிறது.
அவங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து அந்த பென்சில்ஸ், புக்ஸ் எல்லாம் அவங்களுக்கு எல்லாம்
ரொம்ப புகழாதீங்க என்ன அப்படின்றாங்க.
Yeah, exactly. இல்ல இல்ல.
கரெக்டா?
என் வீட்டுல எங்க அப்பா அம்மா சொன்னாலே அவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, அன்ஷு அது பண்ணிட்டா, நீ எப்ப பண்ணுவ, நீ எப்ப பண்ணுவ. அதுல எங்களுக்கு சின்ன பிள்ளைல இருந்து ஒரு எனிமிட்டி. எனக்கு அன்ஷுக்கு என்னன்னா,
டாம் அண்ட் ஜெரி.
ஆக்சுவலா கௌஷி, எனக்கு ஒரு கொஸ்டின் என்ன இருந்ததுன்னா வந்துட்டு, இப்ப இந்த மாதிரி பிரபலங்களுடைய, அது ரெண்டு பேர் வீட்டுல ரொம்ப பிரபலமான ஒரு ஆட்கள், இவங்களுடைய கிட்ஸா வரும்போது வந்து ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு வந்து எதுக்கு எடுத்தாலும் அவங்களுக்கு என்னப்பா அம்மா இருக்காங்க அப்பா இருக்காங்க அவங்கள வச்சே வந்துருவாங்கப்பான்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த கம்பேரிசன் ரெண்டாவது விஷயம் வந்துட்டு இவங்க வந்துட்டாங்க, இப்ப இவங்க வீட்டுல இருந்து நம்ம வரும்போது இவங்களை தாண்டி ஒண்ணு பண்ணுவேன், அந்த கம்பேரிசன் இருக்கும்னு நான் கேட்க வந்தேன்.
அந்த இவங்களுக்கு அதுக்கு கோவம்.
இல்ல, அவளுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கு. இப்ப ஸ்கூல்ல வந்து அவ படிச்சு இது பண்ணுவா.
அதனாலதான் கோவம்.
அவ ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க அம்மா heroine, அதனால மார்க் போட்டாங்கன்னு. அதனால வந்து எங்க பேரை வெளியே சொல்லக்கூடாதுப்பா பப்ளிக் பிளேஸ். இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து
அதனால என் மேல ரொம்ப கோவம் அன்ஷுக்கு ஸ்டார்டிங்ல.
கஷ்டப்பட்டு நான் படிச்சு மார்க் வாங்கியிருக்கேன்.
நான் கஷ்டப்பட்டு படிச்சு கொண்டு போனேன்
மார்க்குன்னு இல்லை, லைக் அவார்ட்ஸ் கொடுப்பாங்க. அப்போ 6 அவார்ட்ஸ்ல 3, 4 வந்தா அப்பா சொல்லுவாங்க, அவங்க அம்மா தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு சம்பந்தமே இருக்காது. என்னம்மா நான் என்ன பண்ணாலும் அப்பா பேர் உன் பேர் தான் சொல்றாங்க. உன் பேர் தெரியாத இடத்துக்கு போய் நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணிக்கணும் தான் ஃபர்ஸ்ட் யூஎஸ் போயிருக்கு, அங்க
அதான் சவுத் ஆப்பிரிக்கா போயிருக்காங்க, யூஎஸ் போனது.
யூஎஸ் போகும்போது எங்களுக்கு பயம்.
படிக்கிறாங்க. இப்போ அங்க நம்பர் 1 ஆயிடுச்சுல்ல, அப்போ என்ன பண்ண முடியும்?
+2 முடிச்சுட்டு போறா. அவ 17 இயர்ஸ் தான் முடிஞ்சிருக்கு.
அண்டர் கிராஜுவேஷனா போயிட்டாங்க.
ஓ ஓகே, யூஜி அங்கதான்.
இப்போ யூஜி போன பிறகு 17 இயர்ஸ் ஆகுது, 18 இயர்ஸ் கூட ஆகல. அப்போ சரி போலான்னா நான் நினைச்சா கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு வரலான்னு. நோ டாடி, நீ அம்மா வரக்கூடாது,
எனக்கு
ஓ
உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அங்க என்ன பிக்கப் பண்ணக்கூடாது.
டென்ஷனு. ஃபர்ஸ்ட் டைம் தனியா போகுது காலேஜ்க்கு.
ஓ நிஜமா இப்ப நீங்க போகல போகும்போது?
நான் போகல, யாருமே போகல.
வரக்கூடாதுன்னு சொல்லிச்சு.
அங்க யாரும் வந்து எங்களை பிக்கப் பண்ணக்கூடாது. நானா போவேன், நானா காலேஜ், நான் யாருன்னு தெரியக்கூடாது. அது மாதிரிதான் வந்து எங்களுக்கு பயம். 17 இயர்ஸ்ல வந்து எப்படி நாங்க யூஸ்
மேக்சைன்ஸ்ல வச்சிருக்கேன்.
நான் மேஜர் கூட இல்லை அப்படின்னு சொல்லி.
இன்டர்நேஷ்னல் மேகசைன் எல்லாம் கவர் பேஜஸ் வந்திருக்கு, நிறைய அவார்ட் வாங்கி. ஸோ இப்போ வந்து அதுக்கு ஒரு சந்தோஷம். பாரு, என்னால உங்களுக்கு பேரு பின்னால roja selvamani பாத்தீங்களா, நான் எடுக்கல நீங்க அப்படின்னு சொல்லி இப்போ எங்களை வந்து இது பண்ணும்.
So funny.
என்னாலதான் உங்க பேர்ல அங்க வந்து இந்தியானா யூனிவர்சிட்டியில.
அப்படி இல்ல, எனக்கு சந்தோஷமா இருக்கும். லைக் இப்போ யாராவது சொன்னா கூட, லைக் எங்க அம்மா அப்பாவுக்கு யூஎஸ்ல அவ்வளவு கனெக்ஷன்ஸ் இல்ல, அவங்க சொன்னா கூட இல்ல என்னாலதான் வந்தது.
என்னாலதான் அவங்களுக்கு பேரு பாத்தியா, அன்ஷுமாலிக்கா roja selvamani, என்னாலதான் அவங்களுக்கு பேரு, இப்போ அவங்களுக்கு பெருமை.
அது சரி. வேற என்னென்ன உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணுவீங்க? ஏன்னா அம்மா கவர் பேஜ்ல எல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
நைஜீரியால ஒரு இவெண்ட்டுக்கு போகும்போது அவங்க வந்து ஒரு சடனான ஒரு மாடலிங் ஆப்பர்ச்சுனிட்டி அது மாதிரி வந்தது. ஸோ அதுலயே வந்து கொஞ்சம் சரி, ஐ மீன் அம்மா அப்பா இருக்கும்போது கொஞ்சம் ஷையா இருக்கும். ஏன்னா இப்போ அம்மா அப்பா மட்டும் இல்ல, தமிழ் தெலுங்கு ஆட்கள் பார்த்தாவே இவங்களுக்கு எங்க அம்மா அப்பாவும் தெரியும் போல அப்படின்னு நான் வந்து கொஞ்சம் குவைட்டா வெல் பிஹேவ்டா இருப்பேன்.
Well behaved.
ஆஹா, அந்த இது ஸ்கூலுக்கு முன்னாடி வருது அந்த கணக்கு.
எக்ஸாக்ட்லி. ஆனா யூஎஸ் போன அப்புறம் அப்படி இல்ல, ஆப்பிரிக்கா போன அப்புறம் அப்படி இல்ல.
ஃப்ரீ பேர்ட்.
அந்த மாடலிங் கூட வந்து ரொம்ப ஈஸியா, அங்க வந்து 1000 பேர் இருந்தாங்க. ஆனா லைக் எனக்கு வந்து it doesn't மேட்டர்ல. ஆனா எங்க அம்மா அப்பா அங்க இருந்தா அந்த ஒரு 2 ஸ்டெப்பை கூட எடுத்து வச்சிருக்க முடியாது.
ரெண்டு பேருமே இந்த பூமர் கேட்டகரியே கிடையாது. லைக் எங்களோட ஜோன்ல தான் இருக்காங்க ரெண்டு பேருமே. அந்த மாதிரி தாட்ஸ்னு கிரிஞ்சுன்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த மாதிரி வீட்டுல அது எப்பயாவது இருக்குமா? வீட்டுல அம்மா அப்பா கிட்ட பேசுறதுல
இல்ல இல்ல.
இல்ல இருக்கும் இருக்கும்.
கிரிஞ்சுனா?
கான்.
అంటే ஓவர் ஆக்ஷன் லவ்னே அப்ப கொஞ்சம்
ப்ளீஸ் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அம்மா கிட்ட முதல்ல.
ஓவர் ஆக்ஷன் కాదు, కొంచెం ఎంబారసింగ్ గా ఉంటుంది.
ஓவரா எப்படி சொல்லிடுவோம் அழகா.
ஓகே.
இவங்க எந்த ஃபேமிலி ஃபங்க்ஷன் கிடைச்சாலும் ஃபர்ஸ்ட் இவங்க love ஸ்டோரியை போய் ஸ்டேஜ்ல சொல்லுவாங்க. அது கிரிஞ்சா இருக்கும்.
அது எனக்கு கிரிஞ்சா தோணாது, எனக்கு நல்லா இருக்கும்.
யார் சொல்லுவாங்க? நாங்க எப்ப சொல்லணும்?
ఎన్నిసార్లు చెప్పారు తెలుసు.
அம்மா அப்பா டான்ஸ் பண்றது அதெல்லாம் பண்றது நல்லா இருக்கும்.
அவங்க வரப்பொறுத்து கேட்டாதான் சொல்லுவோம், இல்லைன்னு.
இப்ப என்னன்னா எங்க அம்மா அப்பா நான் யாரு கூட கம்பேர் பண்ணுவேன், எந்த ஜோன்லயும் இல்ல. அவங்க ஒரு டிஃப்ரெண்ட் இது, their level of understanding, their level of behaving. Because அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னா நாங்க எப்படி இருக்கணும் அது காமிக்கணும். And definitely they work hard towards that. So they don't, நாங்க எப்படி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி அவர் இருக்கவே இருக்க மாட்டாரு. ஸோ எங்களுக்கு எப்பவுமே கிரிஞ்சா இருக்குது அப்படி இருக்காது. அக்காக்கு எம்பாரசிங்கா இருக்கும்போது ஷை இல்ல. ஸோ எல்லாரும் அம்மா அப்படி பேசுறப்ப இப்படி பார்ப்பாங்க அக்கா ஆன்னு பார்க்கும். ஸோ அதனால she might feel embarrassing and cringe, but never in our life we felt like embarrassed of them. They're always happy because when we go out also, அம்மா அங்கிருந்து இங்கிருந்து எல்லாரையும் லவுடா கூப்பிடுறதோ எதுவும் பண்ணுவாங்க. எங்களுக்கு ஸோ இருக்கும். Because you're scared, we're shy. என்ன நினைச்சுப்பாங்க எங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுல்ல.
நான் சத்தமா
இவங்க பிஸியா இருக்காங்க மேம், அவங்க தொகுதியில இருக்காங்க, நீங்க இங்க உங்க சென்னை சொல்ல வேணாம், நீங்களும் பிஸியா இருக்கீங்க. உங்களோட மகள் வந்து யூஎஸ்ல படிக்கிறாங்க, தம்பி இங்க இருக்காங்க. ஸோ 4 பேருமே ஒன்னா ஒரு ஒரு இதுல இருந்தாலுமே அந்த கனெக்ட், அந்த பாண்ட் எப்படி இருக்கும் 4 பேருக்குள்ளயுமே?
என் டாட்டரோட எப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 100 தடவை ஃபோன் பண்ணுவேன்.
இவங்க 24 hours அப்பா பையன் பொண்ணு.
இப்போ அவள் நான் பண்ணல அவள் பண்ணுவாள். அதனால வந்து எவ்ரிடே வந்து டெஃபினட்டாக வந்து அந்த கம்யூனிகேஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஃபோன் பண்ண உடனே வந்து அது இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இவனும் வந்து பார்த்துட்டே இருப்போம்.
இவன் போனே பண்ண மாட்டான்.
ஸோ கம்யூனிகேஷன் வந்து ஃபோனில் பேச அவனும் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருப்பான். எஸ் நோ அப்படிதான் இருப்பான். அதனால வந்து அந்த கம்யூனிகேஷன் இங்கே வந்து இது மாதிரி வந்து உட்காந்து பேசுறது இருக்கும். பட் எவ்ரிடே வந்து அந்த இது இருக்கும். பேசாத ஒரு நாள் இருக்காது. இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் நான் எங்கே போனாலும் அந்த ஒரு நாள் நம்ம பேசாமல் இருக்க மாட்டோம்.
ஆஹா. ஸோ அன்ஷுமாலிகாக்கு என்ன ஆசை, என்னவா ஆசை? மல்டிபிள் திங்ஸ் நீங்க பண்றீங்க.
எனக்கு வந்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஏஐ அந்த ரீசர்ச் அது மாதிரி ரீசர்ச் இதில் போகணும்னு ஆசை.
சயின்டிஸ்ட் ஆகணும்.
ஓகே, பண்ணது.
ஐயோ, யூஎஸ் போனா இவங்க 2 பேரும் ஷாப்புக்கு போய் வாங்கி சமைச்சு 2 பேரும் சாப்பிடுவாங்க நல்லா.
ஓ, அங்க சார் யூஎஸ் போகும்போது சேர்ந்து சமைப்பீங்களா அப்படி அப்பாவோட சேர்ந்து?
சேர்ந்து சமைக்கிறது, அங்க சமைப்பாங்க, அங்க சாப்பிடுவாங்க.
ஆனா அப்போ
நான் சமைச்சா கூட ஒத்துக்காது. எப்பாவது ஃபோன் பண்ணா நான் கிச்சன்ல தானே, மா ப்ளீஸ்மா, இதுக்கு நிறைய லேடிஸ் இருக்காங்க சமையல், நீங்க சமையல் பண்ணா எனக்கு டிப்ரெஷன் வருதுமா, நான் உன்னை ஒரு ரோல் மாடலா எடுத்தேன், நீ ஒரு ஃபைட்டரா இருக்கணும், நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு என்ன அப்படியே நான் அதை எப்பாவது சமைக்கலாம் வந்து ஒரு மைண்ட் செட் பண்ணி
விருப்பப்பட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வந்துருவீங்களா?
நோ மம்மி நோ, உன்ன மாதிரி இருக்கணும், இண்டிபெண்டா, உன்ன மாதிரி தைரியமா பேசணும், உன்ன மாதிரி தைரியமா முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன். நீ என்ன மாமி உட்கார்ந்து சமையல் பண்ற? நோ நோ எனக்கு டிப்ரெஷனா இருக்கு சமைக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஏன் அப்படி தோணுது உங்களுக்கு?
இல்ல, அவங்க வந்து ரொம்ப சேடா லைக் டிப்ரெஸ்டா எந்த வேல்யூ இல்லாதப்ப அது போய் பண்ணுவாங்களா? வீடியோ கால் பண்ணும்போது அவங்க மூஞ்சே கொஞ்சம் டிப்ரெஸ்டா இருக்கும்.
பாத்தீங்களா? அது அங்க இருந்தா இல்லையா?
அவங்க நினைக்கிறாங்க அப்படி.
அப்படி இல்லையா?
இப்ப ஃப்ரீயா இருக்கும் போது என்ன பண்ணோம், அவர் ஆபீஸ் போயிடுவாரு, அந்த யூனியன் போயிடுவாரு, இவ காலேஜுக்கு போயிடுவான். எனக்கு பயங்கர போரு, படுத்து படுத்து எவ்வளவு நேரம் படுக்கிறது. சரி ஏதாவது ஒண்ணு பண்ணலாம்னு கிச்சன்ல பண்ணேன். ஸோ நைட்டி போட்டு குளிக்காம இருந்தா எப்படி இருப்போம், அது அவங்களுக்கு டிப்ரெஷன் தோணுது. என்ன இப்படி ரெடி ஆயிட்டு பண்றதுக்கு இது சீரியல் கிடையாதுல்ல, நல்லா ஜும்கி போட்டு மேக்கப் போட்டு உட்காந்து இப்படி இப்படி சமையலா செய்ய முடியும்.
கரெக்ட். சினிமால திருப்பி நடிக்கிறீங்க நீங்க.
ஆமா ஆமா, 12 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன்.
படம் பண்றீங்க. இப்பதான் நீங்க படம் பண்றீங்க. இப்போ உங்களோட பேர் பண்ணவங்களுக்கு இப்ப சப்போஸ் இப்ப அம்மா ரோல் வந்ததுன்னா பண்ணுவீங்களா நீங்க?
அது நானும் சரத்குமார் சார் கூட கல்யாணமான உடனே அன்ஷு வயித்துல இருக்க அப்போ 3rd month நினைக்கிறேன்.
அரசு பண்ணீங்க நீங்க. அரசு.
அப்பதான் ராதிகா அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு சரத் சார் கூட. நான் இப்போ அம்மாவா பண்ண முடியாதுடா, இப்பதான் கல்யாணம் பண்ணிருக்கு, எனக்காக நீ பண்ணுன்னு சொன்னாங்க. சரி என்ன ஓகே சொல்லிட்டேன். நான் செட்டிங் பண்ணோடனே அம்மா நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன்னு சொன்ன உடனே சரத் சார் நான் வேற அழுதுட்டு செட்ல உட்காந்து வேற ஓடி வந்தாங்க ராதிகா அக்கா, என்ன ஆயிடுச்சு என்ன ஆயிடுச்சு. இவரு வந்து என்னோட ரொம்ப பெரியவர் அவரு.
ஆமா, கண்டிப்பா.
சூரியன் பண்ணும்போது அவர் எவ்வளவு ஏஜ், நான் அப்போ வந்து 17 இயர்ஸ். செல்வாக்கு அத படம் பண்ணியிருந்தாங்கல்ல, புலன் விசாரணை கேப்டன் பிரபா.
ஆமா ஆமா, கரெக்ட்.
இவருக்கு love பண்றது அவருக்கு தெரியும். இவர் தான் ஏர்போர்ட்டுக்கு வந்து என்ன சென்ட் ஆஃப் பண்ணுவாரு, வரும்போது ரிசீவ் பண்ணுவார். அப்போ இவர் சொல்லி அவர்கிட்ட அனுப்புனார். அப்படி நான் ஒரு சின்ன குழந்தையா அவர்கிட்ட என்ன படிச்சு ஷூட்டிங் அனுப்புறேன். இப்போ அவருக்கு சொல்லி அம்மா நான் ஆபீஸ்க்கு போறேன்னு ஒரே அழுவு எனக்கு. நான் நடிக்க மாட்டேன் அம்மா கேரக்டர். அந்த படத்தோட அது ராதிகா அக்கா மேல அன்போட பண்ண அவங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் வந்தா கண்டிப்பா பண்ண. அதுல என் கூட ஹீரோ பண்ணவும் மதர் அது மாதிரி நான் யோசனை பண்ணல. என்னோட கேரக்டர் வந்து இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்கணும். ஸோ ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரக்டர் பண்ணாங்கன்னு நினைக்க கூடாது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் பண்ண முடியும்.
அப்பாவோட படங்கள் மத்தவங்க பேசுறது கேள்விப்பட்டிருப்பீங்களே. ஸோ அப்போ உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும்?
அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் வந்துட்டு அப்பா வாஸ் ரெவல்யூஷனரி.
ஏன்னா பிரம்மாண்டமான படங்கள், ரொம்ப புரட்சிகரமான படங்கள், ரெவல்யூஷன் ஆப்வியஸ் அந்த மாதிரி படங்கள் நிறைய எடுத்திருக்கேன். ஏன்னா சொல்றாங்க 90s பீரியட்ஸ்ல அப்பா எடுத்த படம் ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணுச்சு. ஸோ நீங்க அதை கேட்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஆஸ் டைரக்டர் அப்பா மேல உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு மரியாதை?
எல்லாம் சொன்னது என்னன்னா, அப்பா was able to handle a big budget at that time. ஒரு பெரிய பட்ஜெட்டோட சாலிட் ஃபிலிம் பண்ண முடிந்ததுன்னா it was dad at that time with proper cinematicness.
எனக்கு தெரிஞ்சு சங்கர் சார் கூட எனக்கு செகண்ட் ஃபிலிம் சூரியனுக்கு வந்து associate director.
Correct correct correct.
So அவர் கூட பண்ணும்போது செல்வமணி மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லிட்டே இருப்பார். அப்புறம் நான் உன்னிடத்துல என்னை கொடுத்து நடிக்கும்போது விக்ரமன் சாரும் அதே சொன்னார், செல்வா மாதிரி ஒரு பெரிய படம் எடுக்கலாம்னு நினைக்கிறேன், ஆனா திருப்பி திருப்பி ஃபேமிலி சப்ஜெக்ட்டுக்கு ஃபைனலா வந்துடுறேன் நான், எப்படின்னு தெரியல, எப்படியாவது செல்வா மாதிரி ஒரு படம். ஸோ எல்லாருக்கும் செல்வான்னா இப்போ ஒரு கிரேஸ்.
சரி தம்பி, நீங்க சொல்லுங்க. இப்ப வீட்டுல வந்து அதிகமா நீங்க உரையாடுற மொழி என்ன? எதுல நிறைய பேசுவீங்க? சும்மா காமனா பேசுற லாங்குவேஜ்
தெலுங்கு. நான்னா தெலுங்கு, எனக்கு அது கம்ஃபர்ட்.
நாங்க ரெண்டு பேர் தெலுங்கு, அவங்க தமிழ்.
வளர்ந்ததுனால. ஓகே.
தமிழ், தமிழ்.
நீங்க ரெண்டு தமிழ்ல பேசுவீங்க. 4 பேரும் பேசுறதா இருந்தா இப்ப டக்குன்னு 4 பேர் இருக்கீங்க.
தெலுங்கு தான்.
நான் இவங்க கூட தெலுங்கு பேசுவான், தெலுங்கு நான் தெலுங்கு பேசுவேன், அவர் தமிழ் பேசுவார்.
தெலுங்கு தான். தமிழ் ரொம்ப கம்மி.
ஆமா, அது தெரிஞ்சுதான்.
ஒரே நேரத்துல எனக்கு டவுட் வந்துச்சு.
அம்மா கோவப்படும் என்ன லாங்குவேஜ் பேசுவாங்க?
தெலுங்கு தான்.
தெலுங்கு தான் அம்மா. தமிழ் பேசுறது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கும்ல, கத்துக்கிட்ட லாங்குவேஜ் இல்ல. So எனக்கு என்னன்னா, இப்ப நான் காலேஜ் போறதுனால தமிழ் தான் பேசிட்டு இருப்பேன்.
Correct correct correct.
வீட்டுக்கு வர பாப்பா கூட தமிழ் தான். சடனா அம்மா அங்க இருக்காங்கன்னா தெலுங்கு மாறிடும். அந்த ஒரு ஷிஃப்ட் ஆயிடும்.
மாமியார் இருந்தா நான் தமிழ் தான் பேசுவேன், இவங்க கூட தெலுங்கு பேசுவேன்.
Tamil 20 years back வந்து இருந்ததுக்கும் அப்ப இருந்த பேரண்டிங்க்கும் அப்ப ரொம்ப சவால்கள், நிறைய சேலஞ்சஸ் இருந்திருக்கும். குழந்தைங்களை வளர்க்குற ரெண்டு பேரும் ரொம்ப பிஸியான ஆட்கள் ரெண்டு பேருமே. ஜென்சி மோடுக்கு அப்புறம் இப்ப குழந்தை பிறக்கிறவங்களாம் சொல்றேன், ரொம்ப ஃபன்னியா ரொம்ப ஜாலியா எடுத்து நிறைய நம்மளே பாக்குறோம் அதை. இந்த டிஃபரன்ஸை நீங்க எப்படி பாக்குறீங்க நீங்க ஆஸ் அ பேரண்டா?
நான் ஒரு சில டேரக்டர்ஸ் நான் பார்க்குறேன் இல்லையா, அவங்க வந்து அந்த ஃபேமிலியை மிஸ் பண்ணிட்டாங்க. ஈவன் தோ வந்து வெரி ஃபெமிலியராக இருந்தால் கூட. அதனால தான் எனக்கு என்னன்னா, ஒரு கட்டத்தில் வந்து எஸ் I did ஒரு பெரிய டைரக்டர், நம்பர் 1 டைரக்டர், அதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் அஸ் அ ஃபாதராக வந்து நான் வந்து அதை மிஸ் பண்ணக்கூடாது, என் குழந்தைங்களோட எனக்கு தேவைப்படுற அந்த இது மிஸ் பண்ணக்கூடாது. நான் ஈவன் ப்ரைமரியாக சினிமா வந்து செகண்டரி ஆயிடுச்சு, என் குழந்தைங்க தான் பிரைமரி வந்துட்டாங்க. ஸோ அந்த 5 இயர்ஸ் வந்து நான் அவங்களோட தான் இருந்தேன். என்னோட மகள் பிறந்ததுலேருந்து என் பையன் வந்து அந்த ஏஜ் வர வரைக்கும் 2003ல இவ பிறக்கிறா, 6 நாங்கள் பிறந்தோம்.
இனிஷியலா
2010 வரைக்கும் வந்து அந்த 3 to 10 ஒரு 7 இயர்ஸ் வந்து I stop everything.
Full focus அவங்க மேலதான்,
Full அவங்களோட தான். அந்த ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா, அது அப்புறம் கிடைக்காது, லைஃப்ல கிடைக்காது.
அந்த சைல்ட்ல இருக்கிற அந்த குழந்தையோட ஸ்மைல், அவன் நடக்க ஃபர்ஸ்ட் அடையிறது, அவங்க பண்ற எல்லாமே ஹாப்பினஸ் தான்.
இன்னசென்ஸ் எல்லாமே. ஆமா,
அது நிறைய பேர் மிஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்காகவே கஷ்டப்படுவாங்க நிறைய பேர். சம்பாதிக்கிறது எல்லாமே அவங்களுக்காக தான் சேர்த்து வைக்கிறோம்னு சொல்லி ஓடிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த ஹாப்பினஸ் மிஸ் ஆயிடுவாங்க.
கரெக்ட்.
ஸோ அதான் செல்வா சொல்வார், நம்ம எந்த நேரத்துல என்ன பண்ணணுமோ அது பண்ணணும், பணம் ஒண்ணு முக்கியம் கிடையாதுன்னு சொல்வாரு.
நிறைய விஷயம் பேசிட்டு இருந்தோம் இல்லையா? கடைசியா முடிக்கிறதுனால ஒரே ஒரு சின்ன செக்மெண்ட், உங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பா தெரியும் அது. ரெண்டு பேருடைய அப்பா அம்மாவோட இமேஜ் இருக்கு, அக்கா கிட்ட ஒன்று கொடுத்துருங்க.
எனக்கு தெரியும்.
ஃபியூ கொஸ்டின்ஸ் மட்டும் இருக்கு, நீங்க ஜஸ்ட் you can show யாருன்னு சொல்லிட்டு, சரிங்களா?
daddy serious கேக்குது.
நீங்க பதில் சொல்ல தேவையில்ல, ஃபேஸ் காட்டினா போதும். ஓகே, அப்பா அம்மால யார் ரொம்ப ரொமான்டிக்?
ஓகே.
சிச்சி
ஓகே, உங்க ரெண்டு பேர்ல ஆல் டைம் ஃபேவரட்டா பெட் யாரு உங்களுக்கு? பெட். சூப்பர். வீட்ல அதிகமா போன் நோண்டுறது யாரு?
என்ன விட்டு எவரு?
உங்க நடுவுல இருக்கு, ரெண்டு பேருமே கிடையாதா?
ஈக்குவல்.
ரெண்டு பேர்.
ஈக்குவல். ஓகே, அங்க அங்க அம்மா வந்திருக்கு.
அவர் இப்போ ரீசெண்ட்.
ஓகே, யார் உங்க போன் அடிக்கடி வாங்கி பார்ப்பாங்க?
No.
No.
ஏய் ஏய்
ஓகே
நோ.
வாங்கி பார்க்க மாட்டாரு, எங்கேயாவது என்ன எடுத்து பார்த்துறாரு.
எந்த கேட்டது?
ஓகே, யார் ரொம்ப பொறுமைசாலி, பேஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு? ஆகா ஆகா. வீட்ல யாரு ஹிட்லர்?
இப்படி யாரும் இல்ல.
இல்ல அங்க ஆனா
Opinion at least கொஞ்சமாவது கேட்பாங்க.
Yeah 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 okay. வீட்ல அடிக்கடிக்கு படிக்க சொல்லி டார்ச்சர் பண்றது யாரு? ஓகே.
யாருமே.
அவளுக்கு டார்ச்சர் இல்ல, அவளுக்கு சொல்லாமலே அவள் டார்ச்சர் பண்ணிடுவாங்க.
அவ
அவனே பண்ணி
அவர் படிக்க வேணாம்னு தான்
படிக்கிறாள், உங்களுக்கு
அவனே பண்ணிப்பான்.
சொல்லுவான்.
அவளை நிறுத்தி நிறுத்துன்னு சொல்லுவாங்க.
சூப்பர். நீங்க தப்பு பண்ண ரெண்டு பேர்ல சீக்கிரம் அதை கண்டுபிடிக்கிற ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் யார் ரெண்டு பேர்ல? அதான் போட்டோ பாருங்க, பார்க்கும்போது தெரிஞ்சு.
ரொம்ப ரொம்ப பிரெய்னி, பொய்யா சொல்ல முடியாது. இப்படி பார்த்தே சொல்லிடுவாங்க பொய்யா இல்லையான்னு.
ரெண்டு பேர்ல யார் ரொம்ப ஓவர் சூப்பர் கூல் ஆர் ரொம்ப ஜாலியா ரெண்டு பேர்ல?
ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேருமே சீரியஸ் பர்சன் யார் ரெண்டு பேர்ல? டென்ஷன் கொஞ்சம் சீரியஸ். ஏதாவது கேட்டா யார்கிட்ட டக்குன்னு எஸ் வரும் அதுக்கு ரெண்டு பேரும் கேக்குறீங்கன்னா?
ரெண்டு.
அது டக்குன்னு வரலன்னா ரொம்ப திங்க் பண்ணு அர்த்தம்.
ஆமா, இங்க டக்குன்னு வந்துருச்சு.
<laughs> Nice one.
சரி, ரெண்டு பேர்ல ரொம்ப பெர்ஃபெக்ட் யார்?
அவங்க ரெண்டு பேரும் ஐடியாவே பர்ஃபெக்ட்னு ஒண்ணு இருக்காது.
No perfect.
கிடையவே கிடையாது, Imperfect.
நம்ம என்ன நினைக்கிறோம் அதான் பர்ஃபெக்ட்.
சூப்பர். ரொம்ப ஃபுடி யார் ரெண்டு பேர்ல? ஆமா.
அப்பாக்கு ரசம் சாதம் தான்
அம்மாக்கு வேலை மிச்சம். இவங்க ரெண்டு பேர்ல யார் கொஞ்சம் லேசி?
டேய், நான் லேசியா?
மீன்ஸ் வேலை பண்ணுவாங்க, ஆனா அதை பண்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடியே எழுந்துச்சு கொஞ்ச நேரம் ஃபோன் நோண்டி அப்புறமா கொஞ்ச நேரம் ரெடி ஆயிட்டு அப்புறம் லைட்டா சாப்பிட்டு அப்புறம் போறது.
டேய், லைஃப்ல என்ன யாரும் லேசி சொல்லடா,
லேசி.
இல்ல
நீ தான் சொல்ல.
I
ரொம்ப வேலை
இவ்வளவு
said that though.
பார்ப்பாங்க.
வருஷம் ஓடி ஆடி அரசியல் சினிமா
ஆனா ரெண்டு இல்ல
ஆனா
சுத்துறவங்க.
இல்ல
வீட்டுல என் வேலை இல்லைன்னா தூங்குவான், எழுப்ப மாட்டாரு. எப்படி பாவம் கஷ்டப்பட்டு வந்ததுன்னு எழுப்புவான் செல்வா.
மீன்ஸ் கம்பேரிசன்.
இல்லைன்னா எப்போ பாரு நடந்துட்டே இருப்பேன்.
இல்ல அவங்க அவர் கேட்டு ரெண்டு பேர்ல யாரு, அவ்வளவுதான்.
எல்லாரும் வேணாலும் நம்ம comparison ரெண்டு பேர்ல.
நீங்க வந்து ஆன் the whole எடுத்துக்காதீங்க, அப்பாவா அம்மாவா அப்படின்றது தான் கரெக்ட். இப்ப ரெண்டு பேர் வந்து வீட்டுல இருந்து கிளம்புறாங்கன்னா
ஆனா ஹார்ட் ஒர்க்கிங் இவங்க தான்.
தம்பி ஜஸ்டிஃபை ஆயிடுச்சு.
ஆனாலும்
சார் ரெண்டு பேர்ல வந்துட்டு இப்ப வீட்டுல இருந்து கிளம்புறாங்கன்னா அப்பாடா கிளம்பிட்டாங்களா அப்படின்னு யாரு?
அப்பப்போ
நீ சொல்லு.
நீங்க ஏதாவது சொல்லணும், நீங்க யாரு?
இருக்கும்
ஆமா, செலவு பண்றதுல ரொம்ப யார் ரொம்ப கராரா இருப்பான்? மணி விஷயத்துல
ஸ்டிஞ்சி.
Strict or sting?
செலவு பண்றதுல யா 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 அதுல கராரா இருக்கிறது.
நல்லா செலவு பண்ணுவாங்களா இல்ல கம்மி ஸ்ட்ரிக்டா?
ஆமா ஆமா, கொஞ்சம் அதுல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கிறது. ஆமா ஆமா, நீங்க ஆல்ரெடி அதான் எது எது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க.
அதுக்கு கிளாரிட்டி கேக்குறாரு அவரு. இதெல்லாம் பண்ணுவாங்களா, ஸ்ட்ரிக்டா இருப்பாங்களா?
சரி, ரெண்டு பேர்ல ரொம்ப கொஞ்சம் கோவமா சண்டை போட்டாங்கன்னா பேசாம இருக்காங்க ஒன் டேனா யார் பேசாம இருந்தா ரொம்ப கொஞ்சம் ஹர்ட்டிங்கா இருக்கும், என்னடா பேசாம இருக்காங்க நம்மளோட அப்படின்னு. ஓ
அப்பா எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி சண்டை ஆனது ஒரு வாட்டி தான் பேசாம இருக்கிறது.
அவரு பேசாம இருப்பார். இவங்க சண்டை போட்டானா அவர் பேச மாட்டாரு, திருப்பி அவங்க சாரி சொல்ற வரைக்கும்.
மீன்ஸ் இவரு
ஓகே.
நாங்க சண்டை போட்டா நான் பேச மாட்டேன்.
லாங் டைம் இருந்துருவாரு.
ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப லாங் டைம் அப்பா அப்படி இருந்தது,
அப்பா வந்துட்டு ஒரு வாரம் வந்து இருந்துருவாங்க. அம்மா அப்படி இல்ல, ஒரு நாள் ரெண்டு நாள் அப்புறமா நானே சும்மா மெசேஜ் பண்ணாலும் அவங்களே திருப்பி பேசிடுவாங்க.
Exactly.
மறந்துடுவாங்க.
எங்க அம்மா மெமரி லாஸ் அதிகம்.
சோ
நல்ல மனசுடா, பாவம் குழந்தைங்க விட்டு விடுவேன்.
இல்ல, இப்பவே திட்டிடுவாங்க. நான் அப்பா கிட்ட சொல்லிட்டு இருப்பேன் சீரியஸா இப்படி திட்டிடுவாங்க. மறுபடியும் வந்து அன்ஷு வா வெளிய போலாம், எங்க போனோம்?
நீ திட்டதை கூட மறந்துட்டியா?
மறந்துச்சு.
கேஷுவலா பேசுறேங்குது. நான் எப்போ திட்டுறேன்?
அது பாத்தீங்களா எப்ப
இங்க கேட்டீங்களா interview லயே, நான் உங்களை திட்டிருக்கேனா? அப்படியே தெரியல
நான் எப்போ திட்டுறேன்னு பசங்களை திட்டு செல்வா கூட சண்டை போடுவா. பசங்களை எப்போ சொல்ல மாட்டேன். அவங்க சொல்றாங்க நீங்க திட்டு, இதுவே திட்டுனதுன்னா எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பசங்களை போட்டு டம்மு டம்முன்னு அடிப்பாங்க இப்படி சொல்லுவாங்க.
அங்க இல்ல, அங்க அங்க மட்டும்தான்.
நான் அப்ப எப்படி சொல்லல,
ரெண்டு பேர்ல அடிக்கடி ரொம்ப எமோஷனல் ஆவாங்க.
ஃபாஸ்டா வருது என்ன என் மதி சொல்ல சொல்ல ரெண்டு
interview சொல்லிட்டாங்க. ஆமா.
அப்பா ஸ்ட்ராங்.
பேரும்.
இப்போ வரைக்கும் என் லைஃப்ல எனக்கு தெரிஞ்ச அப்பா அழுது நான் பார்த்ததே இல்லை. அப்படியே என்ன வந்தாலும் அவர் தான் like stone of our house, pillar of the house.
நான் ஒரு வாட்டி பார்த்தேன்.
என்ன வந்தாலும் அவர் மேல சாஞ்சிக்கிற மாதிரி ஸ்ட்ரென்த் இருக்கும்.
பாப்பா கலக்குறடா.
Fine fine fine, super super super, nice nice nice. Thank you so much, thank you so much. And நாலு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.
இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் மூட்ல ஃபர்ஸ்ட் டைம் ஃபேமிலியா உங்களுக்கு
Happy Sankranti எல்லாருக்குமே. ஹாப்பி pongal.
ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களுக்கும் அண்ட் ரெண்டு பேருக்குமே.
ஹாப்பி pongal.
அண்ட் கௌஷிக், வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் எங்க எல்லாருக்கும் pongal வாழ்த்துக்கள்.
என்ன புரியல எனக்கு.
Happy Pongal.
Sanskrit.
Anshu Malika and Kaushik.
அவ்வளவு அப்பா மாதிரி தமிழ் வராது. ஸோ ஹாப்பி pongal. எல்லாரும் பாக்குறவங்களுக்கு நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, ஃபேமிலியோட ஹாப்பியா இருங்க, சண்டை போடாதீங்க, லைஃப் குட்டி ஜாலியா இருங்க.
அப்பா வேற லெவல் ப்ரோ.
வேற level bro, bro super bro.
அதெல்லாம் பீட் பண்ண முடியாது.
எப்பவுமே ஜாலியா இருங்க, ஜாலியா இருங்க.
Anshu Malika, நீங்க?
ஹாப்பி pongal. அது சொன்ன மாதிரி தான் எனக்கே ரொம்ப ஃபயர்ல உட்காந்த மாதிரி இருக்கும் எப்பவுமே. இப்போ வந்து எனக்கு ஒரு பேசுறது ரொம்ப ஜாலியா இருந்தது. So thank you.
Happy pongal
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank you. Happy Pongal.
எல்லாருக்கும், ஹாப்பி pongal. ஸோ எங்க ஃபேமிலியே நீங்க இப்படியே பிளஸ் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக எப்பவுமே நல்ல படம் நடிப்போம், நல்ல படம் எடுப்பாங்க அவங்க.
அவரை விட்டீங்க.
அதுதான் நெக்ஸ்ட்.
அது அது வாரம் டைம் இருக்கு.
Next.
அப்ப.
ஸோ உங்களோட பிளெஸிங்ஸ் எப்பவுமே எங்களுக்கு இருக்கணும். நீங்களும் pongal ஹாப்பியா உங்க ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க, செலிப்ரேட் பண்ணிக்கோங்க.
Thank you, thank you.
Thank you.
Star விஜயில் 1:30 முதல் 4 இல்லத்தரசிகளின் நேரம்.